திமுக முன்னிலை இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு மாபெரும் வெற்றி. நாங்கள் ஒரு லட்சம் ஓட்டு எதிர்பார்க்குறோம். ஒரு லட்சம் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்குறோம். மூன்றாண்டுகள் எங்களுடைய தலைவர் தலைவர் தளபதியினுடைய ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி தான் இது. தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா அவருக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி. மூன்று ஆண்டுகள் இந்த மக்களுக்கு செய்த சேவைக்கு விக்கிரவாண்டி மக்கள் நன்றி கடன் செய்திருக்கிறார்கள்.
இந்த வெற்றி மூலம் பாமக அன்புமணிக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவங்களுக்கு என்ன, அவங்களை இப்பயாவது அதை இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்ல முடியும். நாம மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றது தெரியும். மக்களுக்கு சேவை செய்தால் அவர்களோட அவர்கள் நம்ம பக்கம் இருப்பாங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. வேறு எதை சொன்னாலும் எடுபடாது மக்கள் மத்தியில். சாதனைகள் தான், அவர்களை பற்றி சிந்தித்தால் தான். ஏன்னா எங்களுடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த மக்களை பற்றி, சமுதாயத்தை பற்றி, மக்களை பற்றி நினச்சி செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாண்டுகளில் அவர் செய்த சாதனைக்கு கிடைத்த வெற்றி தான் இது.
இப்போ இடைத்தேர்தல் வந்தாலே தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தான் நிற்கும். அது வந்து வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது பார்ப்பாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் அதிமுக நிற்காது, புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டாரு. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது அவர் எடப்பாடியை நம்ம வந்து உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு மக்கள் அவங்க பக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு. மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் இருக்காங்க, தளபதி பக்கம் இருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கின்னு அவர் ஒதுங்கிட்டார். அது பெரிய நல்ல விஷயம் தானே அது. அது அவரை நம்ம பாராட்டணும். அவர் அதை போட்டு நின்று போட்டு எலெக்ஷன் நின்று அது ஒரு தேவையில்லாத ஒரு தோல்வியை தவிர தவிர்க்கிறதுக்கு அது பண்ணியிருக்காரு.
இப்போ நீங்கள் பரப்புரை மேற்கொண்ட திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து நீங்கள் எப்போ சென்னைக்கு போகிறீங்க? தளபதி முதல்வரை எப்போ பார்க்க போகிறீங்க?
தளபதி நாளைக்கு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு தலைவர் தலை தலைவரை பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் இன்றைக்கி இது மாலை ஆகிடும் இந்த இதெல்லாம் பண்ணி பண்ணுறதுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.